Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
வெற்றிமாறன் சிம்பு இந்த கூட்டணியில் படம் ஒன்று வெளிவரப்போதும் ரொம்ப எதிர்பார்ப்புகள்லாம் இருந்தது. ஷூட்டிங் தொடங்க போதா இல்லையா, நிறைய பிரச்சனைகள்லாம் ஓடிச்சு. ஒரு வழியே இப்போ அதெல்லாம் முடிஞ்சு ஷூட்டிங்க்கு தயாராகிட்டாங்களா?
இல்லை, முதல்ல இந்த வெற்றிமாறன் சிம்பு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வெற்றிமாறன் சூர்யா கலைப்புலி தானு வாடிவாசல்னு ஒரு படம் ஆரம்பிக்கிறாங்க. வாடிவாசலுங்கிற ஒரு நாவலை மையப்படுத்தி ஒரு படம் ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து ஒரு ஜல்லிக்கட்டு பேக்ட்ராப்பில் உள்ள படம். 2021 ஆரம்பிக்கப்பட்டு அது அப்படியே தள்ளி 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 போய் 2024 வரைக்கும் வந்துருச்சு. அந்த படம் டேக் ஆஃப் ஆக முடியல, பல காரணங்களாகி போச்சு. அப்புறம் அந்த படத்துக்காக ஒரு பெரிய அளவு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அப்போ மதுரையில் ஆஃபீஸ் போட்டிருந்தாங்க, ஒரு மாடு வாங்கி வளர்த்தாங்க, சூர்யாவுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு, வெற்றிமாறனுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு. இந்த அட்வான்ஸ் கொடுத்து இந்த செலவுகளை 4 வருஷம் ஆச்சு. அப்போ ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற போது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப ஆல்ரெடி இவர்கிட்ட வந்து சிம்புடைய டேட்டும் இருக்குது, நம்ம கலைப்புலி தானுட்ட.
கலைப்புலி
அப்போ ஒரு நிகழ்ச்சியில் சிம்பு பார்த்தோன்னா இப்போ நம்ம படம் பண்ணுவோமான்னு கேட்டிருக்காரு. ஓகே சார்ன்ட்டார் அவர். உடனே வெற்றிமாறன் என்ன பண்ணுறாருன்னா, வெற்றிமாறன் வந்து இப்போ அந்த விடுதலை டிவிலாம் முடிச்சுட்டு அடுத்த ப்ராஜெக்ட் பண்ணலாம், வாடிவாசல் தான் பண்ணலாங்கிறப்ப வாடிவாசலுக்கு ஒரு பெரிய டேட்ஸ் தேவைப்படுது. சூர்யா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே டேட்ஸ் தேவைப்படுது. அப்புறம் அவர் பவுண்டட் ஸ்கிரிப்டாக கேட்குறாரு. அப்படிங்கும்போது அது பல குழப்பங்களால அந்த படம் அப்படியே கொஞ்சம் ஹோல்டில் போடப்பட்டுச்சு. அப்போ வெற்றிமாறன் டேட் இருக்குது, சிம்பு டேட் இருக்குது, அவங்க ரெண்டு பேரையும் ஜாயின் பண்ணிடுவோம் அப்படின்னு ரெண்டு பேரையும் ஜாயின் பண்ணுறாங்க. இதெல்லாம் தக்லைஃப் முடிஞ்சவன் நடந்த மேட்டர். வேக வேகமாக ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு மீட்டிங் போடுறாங்க. தானும் உட்காந்து பேசுகிறாரு, கடை கடன்னு ஆரம்பிக்கிறாங்க. சரி ஓகே, இந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோ பண்ணிடுவோம், படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தா ப்ரோமோ ஒன்று பண்ணுறாங்களே, அந்த மாதிரி ப்ரோமோ பண்ணிடுவோம்னு ஒரு ப்ரோமோ ஆரம்பிக்கிறாங்க. இந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா அது பெரிய கிட்டத்தட்ட ஒரு 6 நாள் 7 நாள் வரைக்கும் போயிடுச்சு. ஒரு பெரிய செலவாகி போச்சு. ஒரு ஒரு டபுள் டிஜிட்டு சீல வர்ற அளவுக்கு பெரிய இதாகி போச்சு. ஒரு பெரிய செட்டு வேறு போட்டாங்க. அப்போ தானு அவர்களுக்கு ஒரு பெரிய பட்ஜெட் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி அந்த படத்துக்கு செலவு பண்ண காசு, வாடிவாசலுக்கு 2021 செலவு பண்ண காசு, இந்த படத்துக்கு ப்ரோமோ பண்ண காசு, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி இந்த படத்தில் ஒன்று வைக்கிறார். இந்த படத்தில் வைக்கிறப்ப இந்த படத்துக்கு பட்ஜெட் வந்து எங்கேயோ போய் நிற்கிது. சம்பளம், இவங்க சம்பளம், முன்னாடி செலவு பண்ணது, வட்டி கிட்டியெல்லாம் போட்டு பெரிய அமௌண்ட் நிற்கிறப்ப இவ்வளோ பணம் நம்ம செலவு பண்ண முடியாது இந்த படத்துக்கு அப்படிங்கிற ஒரு சிக்கல் வருது. அந்த படத்துக்கு ப்ரோமோ ஷூட் பண்ணிட்டாங்க. ப்ரோமோ ஷூட் பண்ணிட்டேன், ஆல்மோஸ்ட் எல்லாரும் பார்த்து நானும் பார்த்துன்னு வச்சுங்களேன், ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணி வச்சுருக்காங்க. அது என்ன ஆகி போச்சுன்னா அது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுவோமா வேண்டாமா, ட்ராப் பண்ணிடலாமான்னு ஒரு குழப்பம் போது இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, வெற்றிமாறன் சிம்பு வந்து வேறு கம்பெனிக்கு, சித்தார் என்டர்டைன்மெண்ட்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனிக்கு இந்த படத்தை கொண்டு போயிடலான்னு ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனியை விட்டுட்டு போக முடியல. ஏன்னா தானு சாரை பொறுத்த வரைக்கும் அவர் நமக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு, இந்த படத்துக்கு இன்ட்ரெஸ்ட்டாக செலவு பண்ணியிருக்கிறாரு, இவர் விட்டுட்டு போக முடியலன்றப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறப்ப இது ரெண்டு படமும் ஆக்கிடுவோம். simbu vetrimaaran ப்ராஜெக்ட் ஒரு படம், வெற்றிமாறன் இன்னொரு ஹீரோ வச்சு அதே படம் அதே கம்பெனிக்கு ஒரு படம் பண்ணணும். அப்போனா உங்களுக்கு வந்து செலவு 2000, வருமானமும் இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற கடைசியாக ஃபைனலாக அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் முடிவு பண்ணி அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு இப்போ அந்த படத்தினுடைய ப்ரொமோவை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. 4ஆம் தேதி வர 4ஆம் தேதி எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தியேட்டர்லையும் ரிலீஸ் பண்ணுறாங்க. முதல் முறையாக அதை தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறாங்க.
ப்ரொமோவை தேட்டரில்.
தியேட்டரில் அதாவது இன்டர்வலில் ரிலீஸ் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முக்கியமான படம் சார், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். வர்றப்ப சிம்புக்கு ஒரு பெரிய கம்பேக்காக இருக்கக்கூடிய படம். அது வடசென்னை யூனிவர்சலில் ஒரு கேரக்டருடைய டெபினேஷன் உள்ள கதை இது. கதை எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, இந்த படம் டேரக்டர் நெல்சன் முக்கியமான ரோல் பண்ணுறாரு. நெல்சன் வந்து இந்த படத்தில் டேரக்டராகவே நடிக்கிறார். அப்போ அங்கே கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய ரிட்டையர்டு ரவுடிகிட்ட போய் கதை கேட்குறாரு இவர் நெல்சன். படத்தோடைய ஓப்பனிங் அப்படி தான் போகும். எனக்கு இந்த மாதிரி ஒரு ரவுடியோடைய கதை சொல்லுங்க, நான் படம் பண்ண போகிறேன் அப்படின்னா, யோ 92 93 ஒருத்தன் தான் சைதாப்பேட்டை ஏரியா, அவனுக்கு கேட்டாலே அலறும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. அதுதான் படம். அந்த படத்தினுடைய ப்ரொமோ பார்க்குறப்ப தெரியும். பார்த்தீங்கன்னா சிம்பு வந்து ஒரு லுங்கி கட்டிட்டு பழைய 90s காலத்தில் இந்த ஃபங்க்லாம் விட்டுக்கிட்டு அது பார்த்தா ஒரு கோர்ட்டில் அப்படியே ஒரு சம்பவம் பண்ணிட்டு இறங்கி வர்ற மாதிரி ஒரு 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 சீன் பண்ணுவோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்னொரு எங்கே அவர் காமிப்பாங்க. ஒரு 22 வயசு பையனா கிட்டத்தட்ட ஒரு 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 மாதத்துக்குள்ள ஒரு 10-12 கிலோ வெயிட் லாஸ் பண்ணி மீசையெல்லாம் எடுத்து ரெண்டு கேரக்டருக்குமே பார்த்தீங்கன்னா அது வந்து டிஏஜிலாம் கிடையாது, ரியலாகவே உடம்பை இழைச்சி இது பண்ணி காமிச்சிருக்காங்க. ரெண்டு கேரக்டரும் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு சிம்பு மாதிரி இருப்பார், ஒரு சிம்புடைய தம்பி மாதிரி இருப்பார். அந்த ரெண்டு டிரான்ஸ்மிஷன் படத்தில் இருக்கும். அது ப்ரோமோவில் எடுத்திருக்காங்க, ரொம்ப மெனக்கெட்டு எடுத்திருக்காங்க, ரொம்ப குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த படத்துக்கு முதல்ல டெக்னீஷியன் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா சாய் அபயங்கர் தான் அந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுறதா இருந்துச்சு. அப்புறம் கடைசியில் பார்த்து சாய் அபயங்கர் வந்து வந்து சமீபத்தில் வந்து 2-3 பாடலில் வந்து நிறைய விமர்சனங்கள் ஆச்சு, வார்த்தை புரியலை, இது ஒரு ரீ ரெக்கார்டிங் எப்படி பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் போச்சு. கடைசியில் இப்போ வந்து அனிருத் வந்துட்டார். அனிருத்தை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அனிருத் தான் அந்த படத்துக்கு மியூசிக் பண்ண போறாரு. இந்த ப்ரோமோவுக்கு மியூசிக் பண்ணுற வேலை நடந்துகிட்டு இருக்கு. அனிருத்துடைய ப்ரோமோவோட அனிருத், வெற்றிமாறன், சிம்பு, கலைப்புலி தானுல அந்த கயாடு உள்ளவங்க அவங்க தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஆல்மோஸ்ட் அவங்க தான் ஃபைனல் பண்ணியிருக்காங்க. எல்லாம் சேர்த்து 4ஆம் தேதி இந்த படத்தினுடைய ப்ரோமோ வருது. இந்த மாதம் 4ஆம் தேதி ரிலீஸ் ஆகிட்டு அடுத்து 18ஆம் தேதிக்குள்ளேயே அவங்க ஷூட்டிங் போயிடுறாங்க. படத்தை ஆரம்பிச்சிடணும்னு பார்க்குறாங்க. இப்போ வந்து முதல்ல வந்து செட்டு போட்டு அதை பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்க. அந்த செட்டுக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு தேவைப்பட்டுச்சு. அதனால என்ன பண்ணாங்கன்னா இப்போ லைவ் லொக்கேஷன்லேயே வட சென்னை, இந்த ஹார்பர் ஏரியா, அப்புறம் சைதாப்பேட்டை ஏரியாவில் லைவ் லொக்கேஷன்லேயே இந்த படத்தை ஷூட் பண்ண போகிறாங்க. தீபாவளிக்கு முன்னாடி இந்த படத்தினுடைய ஷூட்டிங் கிளம்புறாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு இந்த படம் நடக்குமா நடக்காதா, வருமா வராதா அப்படிங்கிற குழப்பமெல்லாம் முடிஞ்சு படத்தை ஷூட்டிங் போகிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் இப்போ படத்தை ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ தீபாவளிக்கு முன்னாடி இவங்க simbu vetrimaaran அந்த படத்தோட ஷூட்டிங் தொடங்கிறது அப்படின்னீங்க. தீபாவளிக்கு வரக்கூடிய படங்களில் முக்கியமான கதாநாயகர்கள் அவங்களுடைய படங்கள் ஏதாவது தீபாவளி ரிலீஸ் இருக்கா?
அது நம்ம மாரி செல்வராஜோடைய படம் சார், தான் ஃபைனல் பண்ணிட்டாங்க. பைசன் அந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவங்க ஆல்மோஸ்ட் இப்போ எல்லாம் ஆரம்பத்துலேருந்தே பண்ணுறாங்க. பிரதீப் ரங்கநாதனுடைய படம் 2 படம். அந்த படம் எது டூட் வருதா இல்லை வந்துட்டு லைக் வருதா அப்படிங்கிறது 2 படம் தெரியல. 2 படமே வரப்போதா அப்படிங்கிற பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ வரைக்கும் தீபாவளி லிஸ்ட்டில் இந்த 4 படம் தான் இருக்குது. அப்புறம் சின்ன சின்ன படங்கள் கடைசி நேரங்களில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற பெரிய கார்த்தி படமோ சூர்யா படமோ மற்ற பெரிய ஸ்டார் காஸ்ட் படம் எதுவும் இல்லை.
அப்படி ஒரு பெரிய நட்சத்திரம் இல்லாத ஒரு தீபாவளி இதுக்கு முன்னாடி படங்கள் அப்படி இருந்திருக்கிற காலகட்டங்கள்.
வந்திருக்கு சார், நிறையா வந்திருக்கு. ஆனால் இந்த படம் மாரி செல்வராஜ் படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு மாடு வளர்ப்பு, மாடு பிடி வீரர் பற்றிய ஒரு கதை, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அந்த படத்துக்கு. த்ருவ் விக்ரம் நடிச்சிருக்கிறாரு. மாரி செல்வராஜ் வாழை பெரிய ஹிட் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு இந்த படம் வருது. இப்போ அந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த பக்கம் பிரதீப் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் 2 படம் பேக் டு பேக் ஹிட் கொடுத்துருக்காரு. அவருக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. இந்த 2 படம் இப்போதைக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்னும் சில படங்கள் வர்றதுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அது கடைசி நேரங்களில் அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் முடிஞ்சு வரப்போகுதுங்கிறது தெரியல.
நடிகர் MS பாஸ்கருக்கு தேசிய விருது. அந்த தேசிய விருது வாங்கிட்டு வந்த கையோட ஒரு தமிழ் திரையுலகின் ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் நடிகர் திலகம் அவர் வீட்டில் போய் அவர் படத்துக்கு முன்னாடி தேசிய விருதை வச்சு வணங்கிட்டு, விஜயகாந்த் அவர் நினைவிடத்துலையும் போய் அந்த விருதை வச்சுட்டு வணங்கிட்டு வந்திருக்கிறார். நடிகர் திலகம்ன்றது ஒரு உச்சத்தில் இருந்த நடிகர், தமிழ்நாட்டில் எல்லோரும் வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க நடிப்பு துறைக்கு. அப்படி இருக்கும்போது அதுங்க போனார். விஜயகாந்துக்கு என்ன தொடர்பு MS Bhaskar? ஏன் விஜயகாந்துக்கான அந்த மரியாதை செலுத்துறதுக்கு என்ன காரணங்கள் இருக்குது?
இல்லை, விஜயகாந்த் அவரும் சேர்ந்து ஒரு 4-5 படம் பண்ணாங்க. இப்போ விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப ஒரு எளிமையானவர், ரொம்ப ஒரு டிரான்ஸ்பரன்சியாக இருப்பார், ஓப்பனாக இருப்பார். எதாக இருந்தாலும் சின்ன நடிகராக இருந்தாலும் சரி பெரிய நடிகர் எல்லாரையும் தன் பக்கம் அப்படியே இழுத்துக்கிறக்கூடிய ஒரு கேரக்டர். அப்போ இவருடைய விஜயகாந்தனுடைய அந்த விஜயகாந்த் இவர் வந்து நடிக்க வர்ற காலகட்டங்களில் MS பாஸ்கரை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட். நிறைய படங்களுக்கு அவர் டப்பிங் கொடுத்துருக்காரு. கேமமாலின்னு சொல்லி பிரபலியமான டப்பிங் ஆர்டிஸ்டுடைய தம்பி தான் MS Bhaskar. நிறையா டப்பிங் கொடுத்துட்டே இருக்காரு. அப்போ தான் வந்து அவருக்கு வந்து இந்த சின்ன பாப்பா பெரிய பாப்பான்னு ஒரு சீரியல் நடிக்கிறார். அந்த சீரியல் பார்த்துருப்பீங்க. அந்த காது கேட்காத ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பார். அந்த கேரக்டர் பெருசாக பேசப்பட்டது. நல்ல டைமிங் சென்ஸ் உள்ள நபர். அப்புறம் அப்படியே தான் சினிமாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறார். சினிமாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆன பிறகு அந்த அழகிய தீயன் பார்த்துருப்பேன். அந்த படத்துல ரொம்ப கவனிக்கப்பட்ட ஒரு நபராக இருப்பார். மளிகைக்கடை அண்ணாச்சியாக இருப்பார். அந்த படத்தோடைய கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே அந்த ஸ்லாங் பேசியிருப்பார். திருநெல்வேலி நான் தூத்துக்குடி ஸ்லாங்கு, அப்புறம் மளிகைக்கடை அண்ணாச்சி எப்படி பேசுவாரோ அந்த ஸ்லாங் அப்படியே பேசியிருப்பார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மொழி படம் பண்ணார். வரிசையாக அவருடைய படங்கள்லாம் பார்த்தா கேரக்டர் ரொம்ப நல்லாயிருக்கும். அது தொடர்ந்து அப்படியே பண்ணிட்டு வர்றாரு. அப்புறம் இந்த பார்க்கிங் படத்தை தான் அவருக்கு best supporting artist national award.
Vijayakanth படத்துலையும் கஜேந்திரா படத்தில் பண்ணியிருப்பார் நினைக்கிறேன்.
Gajendra அது 2-3 படங்கள் எங்கள் அண்ணா ஒரு 4-5 படம் அவர் கூட சேர்ந்து பண்ணார். அப்போ நடிக்கிறப்ப அவங்களுடைய பழக்க வழக்கம்ங்கிறது அவர் ரொம்ப ஒரு அவரை வந்து இப்படி ஒரு மனிதனா உலகத்தில் விஜயகாந்த் மாதிரியான ஒரு மனிதனா, சினிமாவில் இப்படி ஒரு மனிதரா, எல்லாரையும் வந்து இப்படி அரவணைச்சிக்கிறாரு, ரொம்ப ஒரு ஓப்பனாக இருக்கிறாரு, சினிமாவுக்கு உண்டான எந்த பந்தாவும் இல்லாமல் இருக்கிறாரு. நீங்கள் விஜயகாந்த் அவர்களுடைய வீட்டுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு சினிமா நடிகர்களுக்கான வீடு மாதிரி இருக்காது. உள்ளே போனீங்கன்னா ஒரு சோஃபா இருக்கும், அங்கே ஒரு பெருசாக வந்து வேற ஒரு மாட மாளிகையோ பங்களாவில் இருக்காது, ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பார். அவருடைய லைஃப் ஸ்டைல் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி சினிமா நடிகர்களை பிரமிச்சு பார்த்தவங்கள கிட்டத்தில் போய் பார்க்குறப்ப இப்படி ஒரு மனிதரா அப்படிங்கிறப்ப அவரே பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்காரு. அவருடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் போனால் சாப்பாடை வச்சு என்னை உட்காந்து பார்த்துட்டு இருப்பாரு. இதை சாப்பிடு, அதை சாப்பிடு, இதை சாப்பிடுன்னு அள்ளி அள்ளி வைப்பார். சாப்பிட்ற வரைக்கும் உட்காந்து இருப்பார். சாப்பிடலாம் உனக்கு கொன்னே போடும் அப்படிம்பாரு. அவருடைய அன்புக்கு நம்ம வந்து அடிமையாயிருவோம் அப்படின்ற மாதிரி நிறைய இடங்கள் அவரே சொல்லியிருக்காரு. அப்படி அவர் மேல் ஒரு பெரிய மரியாதை, இப்படிலாம் ஒரு உலகத்தை மனிதர் இருக்காங்க அப்படின்னு. அதனால அவருடைய சமாதியில போய் அந்த இதை வச்சிருக்காரு. அப்புறம் சினிமாவுக்கு பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவினுடைய நடிப்புக்கு ஒரு அடையாளம் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் வந்து ஒரு ரோல் மாடல், சாம்பிள். நீங்கள் ஒரு கேரக்டர், ஜட்ஜி கேரக்டர் பண்ணணுமா உடனே அவர் படத்தை பார்த்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு டாக்டர் கேரக்டர் பண்ணணுமா அந்த டாக்டர் எப்படி இருப்பான்னு புரிஞ்சுக்கலாம். ஒரு மிருதங்கம் வாசிக்கிற மாதிரி பண்ணணுமா நீங்கள் அந்த அவரை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். மிருதங்கம் வாசிக்கிற மாதிரி என்ன பண்ணுவோம்னா ஒரு 3 கேரக்டர் நடிச்சிருப்பாங்க, 3 கட்டாக இருக்கும். ஒரு கேரக்டர் வந்து மிருதங்கம் வாசிக்கும், ஒரு கேரக்டர் சும்மா இருக்கும், இன்னொரு கேரக்டர், 3 கேரக்டர் சும்மா இருக்கும். அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த 3 அவருக்கு தெரியும், இந்த 3 கேரக்டரும் வைக்க போறானுங்க, ரெண்டு கேரக்டர் சும்மா மட்டும் அப்படி இருந்தால் நல்லா இருக்காது ஸ்க்ரீனில். அப்போ ஒரு கேரக்டர் மிருதங்கம் வாசிக்கும், ஒரு கேரக்டர் மிருதங்கம் வாசிக்கிறதுக்கு முன்னாடி தயார் பண்ணுவாங்கல்ல, அது பண்ணிட்டு இருக்கும். இன்னொரு கேரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை உள்ளிருந்து எடுத்து அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ 3 கேரக்டரும் ஒரு காட்சியில ஒரு நடிகர் சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு அட்டென்ஷன் அவர் கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக பண்ணியிருப்பார். அதே மாதிரி நிறையா அவரை பற்றி சொல்றதுக்கெல்லாம் நமக்கு வந்து அவ்வளோ அனுபவம் கிடையாதுன்னு வச்சுங்களேன். அட்வொகேட்டாக இருப்பார். அட்வொகேட்டாக இருந்தோடனே அவர் வேலையை முடிச்சுட்டு ரிசைன் பண்ணிட்டு வர்றப்ப இந்த ஃபோட்டோவை பார்த்து ஒரு டயலாக் வச்சு பெரிய லென்த்தி ஷாட், அந்த படம் கௌரவம்னு நினைக்கிறேன். அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நடிப்புக்கு ஒரு பல்கலைக்கழகம் சார். பலருக்கும் ஒரு ரோல் மாடல். அவர்கிட்ட எடுத்து தான் பலரும் வந்து ஏதாவது இம்ப்ரூவைஸ் பண்ணி அதை கொஞ்சம் முன்ன பின்ன ஏற்ற இறக்கம் பண்ணி பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஒரு படம் யாராவது ஒரு கேரக்டர் பண்ணுறீங்கன்னா அவர்கிட்ட இருந்து நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி, ஒரு லைப்ரரி மாதிரி போய் நம்ம வேணுங்கிறத எடுத்துட்டு நம்ம அது பண்ணி அந்த மாதிரி இவரை வந்து ஒரு பிரமிப்பாக பார்க்குறாரு. சிவாஜி கணேசன் அப்படிங்கிறது தமிழ் சினிமாவின் மட்டும் கிடையாது, இந்திய சினிமாவுக்கே ஒரு பெரிய ஒரு பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது அவர் மானசீகமாக நம்புறார். அப்போ முதல் முதல்ல நம்ம ஒரு பெரிய தேசிய அளவில் அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அப்போ அவர்கிட்ட போய் அந்த ஆசீர்வாதம் வாங்கணும். இருந்தால் வாங்கியிருப்போம், இல்லை அப்போ அவர் படத்து முன்னாடியே அதை வாங்குவோம்னு அந்த ஒரு மரியாதையை அவர் கொடுத்துருக்காரு. இது நிறைய பேருக்கு ஒரு மானசீக குருநாதராக இருந்திருக்காரு.
இல்லை, திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் அந்த துறையில் இருக்கக்கூடியவங்கள் எளிதாக வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் என்னென்னா, இந்த துறையில் ஒரு நன்றி, ஒரு மரியாதை மறுபடியும் அவங்ககிட்டேருந்து எதிர்பார்க்க முடியாது அப்படின்றது தான். ஆனால் அதை கடந்து எம்எஸ் பாஸ்கர் இருக்கிறாரா அப்படின்றது?
இல்லை, நிறையா இருக்காங்க சார். எம் எஸ் பாஸ்கர் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. விஜயகாந்த் சொல்லலாம், ராமராஜனை சொல்லலாம். ராமராஜனை வி அழகப்பன் ஒரு டேரக்டர் வந்து ஒரு படத்தில் அறிமுகப்படுத்துறாரு. அதுக்கு ராமராஜன் பீக்கில் போயிட்டார். எங்கள் ஊர் விட்டு ஊர் வந்து கராட்டக்காரன் பீக்கில் இருக்கார். Ramarajan Ilaiyaraaja combo music director. நீங்கள் காலையில் உங்கள் பாக்கெட்டில் 10 பைசா தேவையில்லை. ராமராஜன் நடிக்கிறார், இளையராஜா மியூசிக் போடுறாருன்னா அந்த காலையில் எனக்கு ஏவிஎம்மில் உங்கள் கையில் ஒரு 10,000 ரூபா இருந்தால் போதும். படத்தை பூஜை போட்டு பேப்பரில் தினத்தந்தியில் ஒரு ஆடை போட்டுட்டு நீங்கள் வீட்டில் வந்து உட்காந்தீங்கன்னா அன்றைக்கி சாயங்காலம் ஆல் ஏரியா சோல்ட் அவுட்டு, நீங்கள் லாபம் சமாச்சிருவீங்க. அப்படி ஒரு காலத்தில் ராமராஜன் இருக்கிறார். அப்போ அழகப்பன் வந்து இவரை இன்ட்ரடியூஸ் பண்ண டேரக்டரு வந்து என்ன பண்ணுறாருன்னா, நம்ம ஊர் நல்ல ஊர் அந்த படத்தெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அந்த படம் பெருசாக அடுத்து இவர் போயிடுறாரு, எங்கேயோ போயிடுறாரு. அதுக்கு போய் 2-3 படங்கள் அழகப்பட்டு சொந்த படம் பண்ணுறாரு. விஜயகாந்தை வச்சுலாம் பூமலை புலிகிறதெல்லாம் படம் பண்ண வெளிநாட்டில் போய் அவர் சொந்த படம் எடுத்து சில படங்கள் அவர் போடல, லாஸ் ஆயிடுச்சு. லாஸ் ஆன பிறகு பீக்கில் இருக்கார் ராமராஜன். அப்போ கூட இருக்கவங்களாம் அழகப்பன் கூட இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் ராமராஜன் இன்னைக்கு பீக்கில் இருக்கார், அவர் டேட் கேட்டிங்கன்னா அவங்க கடன் அடிச்சிருவீங்க சார், நீங்கள் வந்து இதாயிருவீங்க, மீதி எந்திரிச்சு வந்துடலாம் அப்படின்னு தயங்கி தயங்கி ராமராஜன்ட்ட போய் கேட்குறாரு. அப்போ பீக்கில் இருக்க ராமராஜன் அடுத்து நான் 3 வருஷத்துக்கு ஃபுல் படம் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ என்ன சார் இருந்தோன்னே, இந்த மாதிரி எனக்கு சிக்கல் அம்மா எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னே, சரி சார் இந்தாங்க டைரி எடுத்து போட்டார். இதில் வந்து சனி ஞாயிறு எனக்கு எப்போ கேப் இருக்கும் அந்த டேட்லாம் ஃபுல் பண்ணிங்கன்ட்டு நான் படம் பண்ணுறேன்னு நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிடுங்க. அன்றைக்கி காலையிலே படம் பூஜை போட்டாங்க, அனௌன்ஸ் பண்ணாங்க. இவர் கடன்லாம் ஒரே நாளில் எல்லாம் நடந்து போச்சு. அதுமாதிரி விஜயகாந்த் எத்தனையோ ப்ரொடியூசர்ஸ்க்கு படம் ஓடலைன்னா அந்த ப்ரொடியூசரை கூப்பிட்டு படம் பண்ணி அவங்களை கையை தூக்கி விடுறதுல நிறையா இருக்கும். சினிமாவில் அப்படி இருக்காங்க, இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, நன்றி மறந்தவர்களும் இருக்கிறாங்க. அது எல்லா மனிதர்களும் எல்லா ஆட்களும் இருக்காங்க.
ஆனால் அதிகமான விமர்சனங்கள் நம்ம அப்படியே பார்த்துருக்கனால நமக்கு திரைத்துறை.
சசிகுமார் போல அப்படி பார்க்குறோம்.
ஆமாம்,
இப்போ சசிகுமார் வந்து ஒரு ஒரு உதவி இயக்குனர் சார். சேது படத்தில் வந்து அந்த படத்தை சேது படத்தினுடைய தயாரிப்பாளர் கந்தசாமி வந்து இவருக்கு சித்தப்பா முறை. அந்த படத்துக்கு அக்கௌண்ட்ஸ் பார்க்குறதுக்காக வர்றாரு சசி. வர்றப்ப அந்த படத்தில் கடைசி அசிஸ்டன்ட் டேரக்டராகவும் வேலை செய்யார் சேது படங்கள். அப்புறம் வேலை செய்கிறப்ப பாலா அடுத்த படம் நந்தா பண்ணுறாரு. நந்தா படத்தில் அமீர் அவரும் வேலை செய்கிறாங்க. வேலை செய்கிறப்ப என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நந்தா பாதி முடிகிறப்ப அமீர் வெளியே வந்துடுறாரு, பாலா கூட சசி இருக்கிறார். அதுக்கப்புறம் அமீர் வந்து மௌனம் பேசி ஆரம்பிக்கிறப்போ அங்கே வந்து ஜாயின் பண்ணிடுறாரு. யார்? நம்ம சசி. மௌனம் பேசியது ராம்லாம் ஒர்க் பண்ணுறாரு. மௌனம் பேசியது வெளியே ப்ரொடியூசர். ராமு வந்து இவருடைய சொந்த படம், அமீருடைய சொந்த படம். முதல் படம் டேரக்ட் பண்ணியிருக்காரு, அடுத்த படம் சொந்த படம். அப்போ அதுக்கு ஃபினான்ஷியலாக வேணும்ல. அப்போ கூட இருக்கக்கூடிய சசி தான் பல இடங்களில் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் சொந்தக்காரங்களாம் பணங்கள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து ஃபைனான்ஸ் பண்ணி அதான் அந்த மாதிரி நிறைய சினிமாக்குள்ள குடுக்கல் வாங்கல் இருக்குது. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. எல்லாரையுமே நீங்கள் வந்து வெளியே வந்து சொல்கிறாங்க சினிமா அப்படி தான், சினிமாவில் இருக்கவங்க யாரையும் நம்ப மாட்டாங்க, சினிமாவில் ஒருத்தர் காலை வாரி விட்டுருவாங்க, அப்படிலாம் கிடையாது. நிறையா விஜயகாந்த் கூட இருந்த இங்கே இருந்த ஆட்கள் எல்லாத்தையுமே வந்து விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா தியாகம்லாம் இருக்கார் பார்த்தீங்கன்னா, தியாகம்லாம் வந்து விஜயகாந்த் புக் பண்ணுற தியாகம் போட்டுக்க, ராதாரவியை போட்டுக்க, சந்திரசேகரை போட்டுக்க, என் கேங் அப்படியே வரட்டும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்போ அது நிறையா இருக்கு. அப்போ சுந்தர்சி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு டீம் வச்சிருக்காரு. அவரோட ஒர்க் பண்ண ஆட்கள் எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு வேலை கொடுத்துட்டே இருப்பார். சீரியலில் ஒர்க் பண்ணுங்க, அதில் ஒர்க் பண்ணுங்க, அப்படி இருக்காங்க. சில பேர் அப்படி இருப்பாங்க. சில பேர் இன்னைக்கு இருக்கக்கூடிய யங் டேரக்டர்ஸ் மத்தியில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க, ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணுறாங்க. கதை சம்மந்தமாக கதை விஷயத்துலாம் பெருசாக பண்ணுறதில்ல. மற்ற விஷயத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய நெல்சன் பார்த்தீங்கன்னா இந்த டேரக்டர்ஸு கூட லோகேஷ், நெல்சன் இவங்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறாங்க. அப்போது அந்த எல்லாரையுமே வெளியிலேருந்து பார்க்குறப்ப சினிமா இப்படி போச்சு, சினிமாக்குள்ளே வர ஒருத்தர் ஒருத்தர் உதவி பண்ணிக்கிற மாட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு தனி ஒரு ரிலீஜன், தனி கேஸ்ட் இது சினிமாங்கிறது. இவங்களுக்கு பெருசாக மக்களோட பெருசாக தொடர்பு கொள்ள முடியாது, உறவுகளோட தொடர்பு கொள்ள முடியாது. பல போராட்டங்களுக்கு பிறகு, பல வழிகளுக்கு பிறகு அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. அப்படின்னு அதே வழியோட இன்னொருத்தர் இருக்கிறவங்க தான் அந்த அந்த வேதனை புரியும். அப்படின்னு இவங்க தனியாகவே தான் இருப்பாங்க. அதுக்கு ஒருத்தர் ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. நிறையா நிறையா இருக்குது. ஜெயகாந்த் அவர்கள் பற்றி சொல்லலாம், ராமநாராயணன் சொல்லலாம், ராமராஜன் சொல்லலாம், நிறையா இந்த மாதிரியான ஆட்கள் சில பேர் சம்பளம் மாச சம்பளம் கொடுத்து வச்சிருந்தாங்க உதவியாளர்களுக்கு. சங்கருடைய வருகைக்கு பிறகுலாம் உதவி இயக்குநர்களுக்கு வந்து ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுத்தாரு. மாதம் மாதம் சம்பளம், ஒரு ஸ்டாண்டர்டான சம்பளம். அப்புறம் அவங்க போக்குவரத்துக்கு ஒரு பைக் வாங்கி கொடுத்துருந்தாரு, டூ வீலர் வாங்கி கொடுத்துருந்தாரு. அந்த மாதிரிலாம் ஓரளவுக்கு வச்சிருந்தாங்க. ஒரு காலத்தில் அப்படி இருந்துச்சு. நீங்கள் சொல்கிற மாதிரி இப்பயும் சில பேர் இருக்காங்க, நம்பிக்கையை போய் ஏமாற்றக்கூடியவர்கள், துரோகம் பண்ணக்கூடியவர்கள் இருக்காங்க. ரெண்டு சைடுமே இருக்குது. நல்லவர்கள் என்றைக்கும் நல்லவர்களாகவே இருப்பாங்க, அவங்களுக்கு உண்டான வாழ்க்கை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். தப்பாக போகிறவங்க கொஞ்ச நாளைக்கு வந்து பட்டாம்பூச்சி மாதிரி வந்துட்டு போயிடுவாங்க. வெளியில் பார்க்குறவ பளபளப்பாக தெரியும், கொஞ்ச நாள்ல அவங்களுடைய வாழ்க்கை போயிடும். நீங்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் நம்ம வந்து ஒரு நேர்மையாகவும் உண்மையாகவும், குறைந்தபட்சம் நேர்மையாகவும் குறைந்தபட்சம் உண்மையாகவும் நம்ம இருந்தோம்னா அது லைஃப் லாங் அதில் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். அதனால MS Bhaskar மாதிரியான நபர்கள் ஒரு நீண்ட போராட்டத்துக்கு பிறகு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. பல படங்களுக்கு டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்து சின்ன திரையில் நடிச்சு அதுலேருந்து அவருடைய குவாலிட்டி குறையாமல் மெயின்டைன் பண்ணி வந்ததுனால தான் இன்னைக்கு தேசிய விருது வாங்குற வரைக்கும். ஒரே நாள் தேசிய விருது வாங்கலை. இவருடைய பயணம்ங்கிறது கிட்டத்தட்ட 30 வருஷம். அவர் ஒர்க் பண்ண சீரியலாக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருஷம் ஆகி போச்சுன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷம் அவர் வந்து டப்பிங் ஆர்டிஸ்டாக இருக்கார். இவ்வளோ ட்ராவலுக்கு பிறகு தான் இன்னைக்கு வாங்கியிருக்காரு. இவ்வளோ ட்ராவலுக்கு பிறகு அவர் எந்த இடத்துலையும் அவர் சலிச்சு போல, அவருடைய குவாலிட்டியை குறைச்சிக்கல, அது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 25-30 வருஷம் ஒரு ட்ராவலுக்கு பிறகு அவருக்கு இன்னைக்கு அந்த தேசிய விருது கிடைச்சிருக்கு.
இசையமைப்பாளர் தேவா அவருக்கு ஆஸ்திரேலியா நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் அமரக்கூடிய இருக்கையில் அமர வைத்து அவரை ஒரு பெருமை சேர்த்திருக்காங்க, கௌரவம் சேர்த்திருக்கிறாங்க. அங்கே இருக்க கலை பண்பாட்டுத்துறை அந்த சார்பில் தான் அவர் போயிருக்கிறாரு. தேவாவுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் ஆஸ்திரேலியாவில் கிடைச்சிருக்குது அப்படின்னு பெருமைப்படக்கூடிய விஷயமா இருக்குது.
இல்லை, நல்ல ஒரு தமிழனாக ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம். ஒரு சாமானிய நிலைமையிலிருந்து ஒரு இசையமைப்பாளராக ஒரு பெரிய இடத்துக்கு போனவர். அவருக்குரிய அங்கீகாரத்தை அந்த அம்மா ஜெயலலிதா கொடுத்தாங்க. தமிழ்நாடு இயல் நாடாளுமன்றத்தினுடைய தலைவராக 2 முறை கொடுத்தாங்க. அதனால் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நபர். அதாவது அவர் எந்த இடத்திலிருந்து கிளம்பி வந்து எந்த உயரத்துக்கு போனார். இளையராஜா அவங்க காலகட்டத்துக்கு பிறகு யாரையும் உள்ளே போக முடியல சினிமாவில். அந்த காலகட்டத்தில் இவர் உள்ளே போய் தனக்கான ஒரு இடத்த பிடிச்சி ஸ்பேஸை பிடிச்சி தொடர்ந்து பண்ணார். ரெண்டாவது, பழகுவதற்கு ரொம்ப எளிமையான நபர். நிறையா விஷயங்கள் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு உதவி இயக்குனர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து ஒரு ப்ரொடியூசர்கிட்ட காசு சொல்ல போகிறாருன்னா தேவா சார்ட்ட காசு சொல்லிட்டேன், அது பாட்டெலாம் கதையெல்லாம் கட்டி சுச்சுவேஷன்லாம் சொல்லி பாட்டெலாம் போடுறேன்ட்டான்றார். ஏன்னா அவர்கிட்ட அணுகிறதுக்கு ஈஸி. நேரடியாக நீங்கள் பிரசாத் ஸ்டுடியோக்கு போனீங்கன்னா அவர் உட்காந்தாருன்னா, அண்ணா இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறேன், ப்ரொடியூசர்ட்ட உங்கள் பேர் சொல்றார், தாராளமாக சொல்லு தம்பி, நல்லா பண்ணீங்க, நானே கூட சொல்கிறேன் உனக்கு, நல்ல நல்ல பையன் நானே சொல்கிறேன் அப்படிம்பார். அப்படி பழகுவதற்கு ரொம்ப ஒரு எளிமையான நபராக இருக்கு. எல்லாரையும் மரியாதையாக பேசக்கூடிய நபர். ஒரு அவருடைய வளர்ச்சிங்கிறது, உழைப்புங்கிறது பெரிய உழைப்பு. பல தோல்விகளுக்கு பிறகு, பல அவமானங்களுக்கு பிறகு ஒரு பெரிய உயரத்துக்கு வந்திருக்காரு. இன்றைக்கி ஒரு வேறொரு நாட்டில் ஒரு தமிழருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அந்த நாட்டினுடைய ஆஸ்திரேலியாவினுடைய நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் இருக்கையில் ஒருத்தரை கொண்டு போய் தமிழ்நாடு கொண்டு போய் உட்கார வச்சிருக்கிறதுங்கிறது ஒட்டுமொத்த தமிழருக்கே ஒரு பெருமையான விஷயம் தான்.
நன்றி சார். மற்ற நேர்காணல் சார்.